ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Hepzi vlogs. என்னோட பேர் எப்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி சர்ச் வந்திருக்கோம். இது வந்து சென்ட் தாமஸ் மவுண்ட்டு மலை மேலே இருக்குது. சின்ன வயசில் நான் ஊருக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வருவாங்க இந்த சர்ச்சுக்கு. அப்போ வந்து இங்கே ரோடு இருக்காது, இந்த மாதிரிலாம் இருக்காது. மேலே வண்டி அதெல்லாம் வர்றதுக்கு பாசிபிள் கிடையாது. அப்போ நடந்து தான் வரணும். கல், மண், அந்த குட்டி குட்டி கல், பெரிய கல் அந்த மாதிரிலாம் இருக்கும். அது மேலெல்லாம் ஏறி வருவோம். அப்போ சின்னதில் அது ரொம்பவே ஜாலியாக இருக்கும். அது பெருசாக கடினமான காரியமாக தெரியாது. ஜாலியாக பேசிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க எங்கேயாவதுனாலே ரொம்ப ஹாப்பியாகிடுவோம். ஆனால் இப்போ வந்து வண்டியிலேயே நம்ம பைக்கில் போகலாம் அந்த அளவுக்கு இருக்குது. இருந்தாலுமே நடக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இந்த வியூ ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம கொஞ்சம் ஹைட்டான இடத்துல இருந்து நம்ம சென்னையை பார்க்குறது போல் இருக்கும். பக்கத்தில் ஏர்போர்ட் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் லேண்ட் ஆகுறது எல்லாமே ரொம்ப கிட்ட பார்க்கலாம் நம்ம இங்கே இந்த சர்ச் மேலே இருந்து. அதே போல் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னென்னா இந்த படிக்கட்டு ஏறுறது. படிக்கட்டு ஏறுறதுனாலே எனக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான காரியமாக இருக்குது இப்போது. ஆனாலும் நம்ம வந்திருக்கிறது கடவுளை வணங்குறதுக்கு. அதனால் அதெல்லாம் கஷ்டமாக பார்க்காம சந்தோஷமாக ஏறி வந்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் ராக்குக்கு மட்டும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது படிக்கட்டு ஏற. வயிறு வேற ஆல்ரெடி அவருக்கு ரொம்ப ஃபுல்லு. சாப்பிட்டு ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு மூச்சு வாங்கி ஏறிக்கிட்டு வந்தான். இந்த வியூவும் ரொம்பவே நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே வந்து சில கிஃப்ட் ஐட்டம்ஸ் அதெல்லாமே வச்சுருப்பாங்க. பெரிய பெரிய கேண்டில்ஸ் அதெல்லாம் வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். இங்கே குடிலும் பெருசாக, குடிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக வச்சுருப்பாங்க. இப்போ கம்மியாயிடுச்சு. ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். இந்த இடத்துல கொஞ்ச நேரம் நின்று நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தோம். ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுத்தோம். இது வந்து வீடு இல்லாமல் ஜீசஸ் வந்து இருக்கும்போது அவர் எப்படி இருந்தார் அதெல்லாம் நினைவுபடுத்துறதுக்காக தான் இந்த சிலைகள்லாம். ஸோ அது விஷுவலாக நம்ம யாருமே பார்த்ததில்லை இல்லைங்களா அந்த காலத்தில். ஸோ அதனால் இதெல்லாம் பார்க்கும்போது இப்படிலாம் இருந்தது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து கேன்டீன் ஏரியா. இங்கே வந்து டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் அது எல்லாமே இருக்குது. வெளியே ரொம்பவே க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த வியூவுமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. நம்ம உள்ளே போய் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டோம். ராக்கு ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டதுனால எனக்கு ஒரு காஃபி மட்டும் வாங்கிட்டேன். அவங்க ஜூஸ் அதுக்கப்புறம் சிப்ஸ் அப்படின்னு வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த கேன்டீன் ஏரியாவுலேயும் சில பொருள்லாம் இருக்குது. இதெல்லாம் வேணும்னா நம்ம பே பண்ணி வாங்கிக்கலாம்.
காஃபி குடிச்சு முடிச்சாச்சு. திரும்ப ஸ்டெப்ஸ் ஏறி அடுத்த இடத்துக்கு போகலாம். உள்ளே போய் நாங்கள் ப்ரேயரும் நல்லா சமாதானத்தோடு ப்ரேயர் பண்ணி முடிச்சுட்டு சந்தோஷமாக வெளியே வந்தோம். உள்ளே அவ்வளோவா வீடியோஸ் எதுவுமே எடுக்கல. ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்தது. நியூ இயர் அன்னைக்கு 2 டைம்ஸ் சர்ச் போயிட்டேன். நைட் ஒரு ப்ரேயர் போயிருந்தோம். இது வந்து மார்னிங் இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். அது முடிச்சுட்டு சாப்பிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் நம்ம வீட்டுக்கிட்ட வந்து ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். Mini idli, mini key idli. வெளியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹீவன்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. 360 டிகிரி செல்ஃபி வீடியோஸ் அதெல்லாமே நமக்கு எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் ஸ்வீட்ஸ், அப்புறம் கொஞ்சம் ஐஸ்கிரீம்ஸ் அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டாங்க பசங்க. அதை முடிச்சுட்டு அப்புறம் நம்மளோட பழைய ஜுவல் இருந்தது, அதை போட்டு நியூ இயர் அன்னைக்கு சரி புதுசாக மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இந்த ரிங் ஒன்று வாங்கியிருந்தேன். என்னோடய பழைய ரிங் போட்டு இந்த ரிங்கும் வாங்கியிருந்தேன். இதோட இந்த vlog முடிஞ்சுது. இன்னொரு vlogல பார்க்கலாம். Tata, bye bye.